ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து கஸ்டர்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டு அமுல் வந்து பேக்கெட் பவுட்ரு ரெண்டு அமுல் வந்து வாங்கி போட்டுக்கோங்க. அதோட இதில் வந்து கொஞ்சம் vanilla essence, yellow food colour, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா அடிச்சுக்கோங்க. இதை அடித்து வச்சுட்டிங்கன்னா இதுதான் கஸ்டர்ட் பவுடர். இதுதான் கடையில் ரொம்ப விலை கொடுத்து நம்ம வாங்குவோம், அதிகமான விலை. இது வீட்டிலே ஈஸியாக செஞ்சிடலாம். இதை வச்சு நிறைய நம்ம வந்து டிஷ்ஷஸ் பண்ணலாம். Fruit custard, custard pudding, cake எல்லாமே செய்யலாம். இதுக்கு நான் வந்து அகரகரை நல்லா மெல்ட்டு பண்ணியிருக்கேன். அதோடு வந்து பாலை சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்க கஸ்டர்ட் பவுடர் ரெண்டு ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி கலந்து அந்த பால் அகரகரோடு சேர்த்து நம்ம புட்டிங் செஞ்சிடலாம். இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் இந்த கஸ்டர்டை வச்சு நம்ம பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பார்க்கணுன்னா கீழே இருக்கிற அம்புக்குறியை கிளிக் பண்ணிங்கன்னா முழுமையாக வரும் அந்த வீடியோவை.